இது போராட்டம்.
போராட்டம், இது போராட்டம்.
சிறப்பு பயிற்றுனர் போராட்டம்.
சிறப்பு பயிற்றுனர் போராட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
மதுரை மண்டலத்தில் ஆர்ப்பாட்டம்.
மதுரை மண்டலத்தில் ஆர்ப்பாட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
சிறப்பு பயிற்றுனர்கள் போராட்டம்.
சிறப்பு பயிற்றுனர்கள் போராட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
மேற்கு மண்டலத்தில் ஆர்ப்பாட்டம்.
மேற்கு மண்டலத்தில் ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
மதுரையில் நடக்கும் ஆர்ப்பாட்டம்.
மதுரையில் நடக்கும் ஆர்ப்பாட்டம்.
எதிரொலிக்கட்டும் தமிழக அரசுக்கு.
எதிரொலிக்கட்டும் தமிழக அரசுக்கு.
எப்போது பணி நிரந்தரம்? அதனால்
சிறப்பு கல்வியை படித்ததனால்
அடிமை பணிக்கு போராட்டம்.
அடிமை பணிக்கு போராட்டம்.
கால் நூற்றாண்டு பணியை
கால் நூற்றாண்டு பணியை
கபலீகரம் செய்தமைக்கு போராட்டம்.
கபலீகரம் செய்தமைக்கு போராட்டம். கல்வி அமைச்சர் சொன்னாரே,
மைய புள்ளியில் சந்திப்போம்.
மைய புள்ளியில் சந்திப்போம்.
எப்போது சந்திப்போம்?
எப்போது சந்திப்போம்?
எப்போது பணி நிரந்தரம்?
எப்போது பணி நிரந்தரம்?
பணியாணை 20 வருடம் பணி செய்தோம்.
20 வருடம் பணி செய்தோம்.
இபிஎஃப்க்கு பிச்சை கேட்கிறோம்.
இபிஎஃப்க்கு பிச்சை கேட்கிறோம்.
வேலை செய்வது எதற்காக?
வேலை செய்வது எதற்காக?
வேலை செய்வது எதற்காக?
வேலை செய்வது எதற்காக?
எதிர்காலத்தை புதைத்து விட்டால்,
எதிர்காலத்தை துளைத்து விட்டால்
எதற்கு இந்த வேலை?
வதைக்காதே, வதைக்காதே.
சிறப்பு பயிற்றுனரை வதைக்காதே.
சிறப்பு பயிற்றுனரை வதைக்காதே.
வாழ்வு கொடு, வாழ்வு கொடு.
வாழ்வு கொடு, வாழ்வு கொடு.
சிறப்பு பயிற்சி எஸ்எம்சியில் முடக்காதே.
எஸ்எம்சியில் முடக்காதே.
பணி நிரந்தரம் கொடுத்திடு.
பணி நிரந்தரம் கொடுத்திடு.
இல்ல பால்டாயில் கொடுத்திடு.
இல்ல பால்டாயில் கொடுத்திடு.
போதையில் செத்தால் இழப்பீடு.
போதையில் செத்தா இழப்பீடு. வேலையில் செத்தால் நிதி இல்லை.
ரத்தம் உறிஞ்சும் அட்டையாய்.
ரத்தம் உறிஞ்சும் அட்டையாய்.
வேர்வை உறிஞ்சும் தமிழக அரசு.
வேர்வை உறிஞ்சும் தமிழக அரசு.
மேற்பார்வைக்கு 1000 அதிகாரி.
ஒடுக்காதே, ஒடுக்காதே.
மாற்றுத்திறன் மாணவரின் கல்வியை ஒடுக்காதே.
மாற்றுத்திறன் மாணவர் கல்வியை ஒடுக்காதே.
சேவை செய்து எங்கள் வாழ்க்கை.
சேவை செய்து எங்கள் வாழ்க்கை.
பாழாய் போனது எதிர்காலம்.
பாழாய் போனது எதிர்காலம்.
முதல் தலைமுறை பணி என்று.
முதல் தலைமுறை பணி என்று
முத்தெடுக்க பணிக்கு வந்தோம்.
முத்தெடுக்க பணிக்கு வந்தோம்.
விளக்கு ஒளியில் விட்டில் பூச்சியாதாரத்தில் மறைந்து போனோம்.
அகல பாதாளத்தில் மறைந்து போனோம்.
பணியாணை கொடுக்காமல்
பணியாணை கொடுக்காமல்
அடிமை பணியில் வாட்டாதே.
அடிமை பணியில் வாட்டாதே.
மருத்துவ காப்பீடு இல்லாமல் செத்து போனோர் ஏராளம்.
செத்து போனோர் ஏராளம்.
இறப்பு நிவாரணம் இல்லாமல்
இறப்பு நிவாரணம் இல்லாமல்
இறந்து போனவர்கள் ஏராளம்.
இறந்து போனவர்கள் ஏராளம்.
தமிழக பள்ளிக்கல்வித்துறையில் கிட்டத்தட்ட 1.25 லட்சம் மாற்றுத்திறன் குழந்தைகள் வந்து படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. தமிழ்நாடு முழுவதில் இருக்கிற அனைத்து அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் படிச்சுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு தொடக்க நிலையில் நாங்கள் வந்து 1600 சிறப்பு பயிற்றுனர்கள் வந்து அவங்க பள்ளியில் போய் அவங்க இல்லத்தில் போய் அவங்களுக்கு வந்து பயிற்சி அளித்து இப்படி கடந்த 25 ஆண்டுகளாக பணிபுரிஞ்சுக்கிட்டு வர்றோம். ஆனால் 25 ஆண்டுகளாக எங்களுக்கு வந்து ஒரு இபிஎஃப் வழங்கலை, ஒரு இறப்பு நிவாரணம் வழங்கலை, இந்த மாதிரி எந்த சலுகையும் இல்லாமல் இந்த அரசு வந்த பின்னால் எங்களுக்கு வந்து ஏதாவது நன்மை செய்யும், எங்களை பணி நிரந்தரம் செய்யும் அப்படின்னு நாங்கள் வந்து ரொம்ப எதிர்பார்ப்போட தமிழக முதல்வரை வந்து கவனிச்சுக்கிட்டு இருக்க இந்த தருணத்தில் கடந்த 3 நாளைக்கு முன்னால் எங்களை எல்லாம் மறுபடியும் எஸ்எம்சி பணியாளர் அப்படின்னு ஒரு சூழ்நிலையில் முத்திரை குத்தப்பட்டு இன்றைக்கு வந்து எங்களை வந்து பணியிலிருந்து விரட்டுவதற்கு வந்து அரசு முயற்சி செய்வது வந்து ரொம்ப அபத்தமாக இருக்குது, ரொம்ப கடினமாகவும் இருக்குது. அதை எதிர்த்து தமிழ்நாடு முழுவதிலிருந்து மதுரை மண்டல அளவில் இந்த 5 மாவட்டங்கள் சிவகங்கை, தேனி, ராமநாதபுரம், திண்டுக்கல், மதுரை இந்த 5 மாவட்டங்கள் சேர்ந்து மண்டல அளவில் தமிழ்நாடு அரசுக்கு கவனத்தை ஈர்க்கும் பொருட்டு இந்த கண்டன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை நடத்திக்கிட்டு இருக்கோம் சார்.
இல்ல, எஸ்எம்சின்னு என்ன
எஸ்எம்சினா பள்ளி மேலாண்மை குழு அப்படிங்கிறது ஒவ்வொரு பள்ளியிலையும் இருக்குது. அந்த பள்ளி மேலாண்மை குழுவில் ஒரு பள்ளியில் அந்த பள்ளி மேலாண்மை குழு இருக்குன்னா அந்த பள்ளியோட தரம் உயர்த்தும். நாங்கள்லாம் பள்ளி மேலாண்மை குழு வருவதற்கு முன்னையே கடந்த 2002லேருந்து பணிபுரிகிறோம். ஆனால் அதில் கொண்டு போய் எங்களை இணைக்குது. அப்போ எங்களை வந்து அடுத்து எதுவும் செய்யக்கூடாது அப்படின்னு அரசு நினைக்கிறது வந்து ரொம்ப வருத்தப்படுறோம்.
சார், நீங்க தொடர்ந்து போராட்டம் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. ஆசிரியர் பல்வேறு கூட்டமைப்பு பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆனா ரெஸ்பான்ஸ் வர மாட்டேங்குது. அமைச்சரை சந்திச்சு பேசுனீங்களா? இல்ல சிஎம் செல்லுக்கு எதுவும் புகார் எதுவும் அனுப்புனீங்களா?
அமைச்சரை சந்தித்து தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கிறோம் சார். அவங்க செய்கிறோம் செய்கிறேன்னு தான் சொல்கிறாங்க. இதுவரை எங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு வாய்ப்புகள் அளிக்கப்படலை.
சார், இப்படி பண்றனால அதோட எலெக்ஷன்ல இந்த ரிசல்ட் உங்களுக்கு பாதிக்குமா?
நிச்சயமாக சார், வந்து தொடர்ந்து வந்து அதாவது இந்த மாதிரி ஆசிரியர்களை பணியாளர்களை வந்து தொடர்ந்து வந்து பாதிக்கும் வண்ணம் செஞ்சுன்னா நிச்சயமாக அது அரசை வந்து அதாவது எலெக்ஷனில் வந்து பாதிப்பதற்கான வாய்ப்பு உண்டு சார்.
இப்போ இந்த மாற்றுத்திறனாளிகளுடைய இதுக்காக நீங்கள் இருக்கீங்க. இப்போ உங்களை போல ஆசிரியர்கள் எவ்வளோ பேர் இன்னும் வந்துட்டு இருக்காங்க. இப்படியே நிலை தொடர்ந்தால் வரக்கூடிய ஆசிரியர்கள், புதிய ஆசிரியர்கள் வருவாங்க, இது அவங்களோட நிலைப்பாடு.
இல்லை, அதான் அந்த கண்டன ஆர்ப்பாட்டது கூட நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, நீங்கள் சிறப்பு கல்வியே படிக்காதீங்க, படிச்சிங்க அப்படின்னா எங்களை போல கடந்த 25 வருடங்களாக எப்படி வறுமைக்கு தள்ளப்பட்டோமோ அதுதான் நடக்கும் சார். மாற்றுத்திறன் குழந்தைகளுக்கு கல்வி அளிக்கணும் அப்படின்னு சொல்லி சேவை மனப்பான்மையோடு படித்தோம் அப்படின்னா நிச்சயமாக தமிழ்நாடு அரசு வந்து உங்களை வந்து புதைகுழியில் தள்ளி புதைச்சிரும். அப்படிதான் எங்களை வச்சிருக்கு.
இப்போ சராசரி ஆசிரியர்களுக்கு என்ன அந்த பயிர்றது வித்தியாசம்?
சராசரி ஆசிரியர்களை பொறுத்தளவுக்கு இப்போ ஒரு 30 மாணவர்கள் இருக்காங்க அப்படின்னா ஆசிரியர்கள் வந்து இண்டிவிஜுவல் அட்டென்ஷன் செலுத்த வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போ சிறப்பு பயிற்றுநர்களை பொறுத்தளவுக்கு மாணவர்களுக்கு ஏற்ற தனிநபர் கல்வி திட்டத்தை உருவாக்கி இண்டிவிஜுவல் அட்டென்ஷன் கொடுத்து அவங்களுக்கு வந்து பாடம் நடத்தணும் சார், பயிற்சி அளிக்கணும். அவங்களுக்கு தேவையான அவங்களுக்கு திறன் மேம்பாடு சார்ந்த பயிற்சிகள் அளிக்க வேண்டியது இருக்குது.
செவித்திறன் குறைபாடு, பார்வைத்திறன் குறைபாடெல்லாம் இருப்பாங்க, அதெல்லாம் எப்படி?
இப்போ செவித்திறன் குறைபாடு உடைய மாணவர்களாக இருந்தால் அவங்களுக்கு வந்து சிறப்பு கவனம் செலுத்தி சைகை லாங்குவேஜை பயன்படுத்தி இந்த மாதிரி அவங்களுக்கு சொல்லித்தர்றோம். இப்போ கண் தெரியாத மாணவர்களாக இருந்தால் பிரெய்லி முறையை பயன்படுத்தி அவங்களுக்கு சொல்லித்தர்றோம். அதே மாதிரி மன வளர்ச்சி குன்றிய மாணவர்களாக இருந்தால் அவங்களுக்கு அந்த மல்டி சென்சரி அப்ரோச்சை பயன்படுத்தி அவங்களுக்கு வந்து பாடம் கற்பிக்கிறோம். இதெல்லாமே நாங்கள் இந்த சிறப்பு பயிற்றுனர் எல்லாமே அதாவது பிரத்யோக சிறப்பு கல்வியை படிச்சிருக்கிறோம். இவங்க எல்லாமே ஆர்சிஐயில் பதிவு செய்தவர்கள். அவர் எப்படி பார் கவுன்சிலில் வந்து வக்கீல் வந்து பதிவு செய்கிறாங்களோ அது மாதிரி சிறப்பு குழந்தைகளுக்கு பாடம் நடத்துகிறோம்னா ரீஹாபிலிட்டேஷன் கவுன்சில் ஆஃப் இந்தியாவில் பதிவு செய்யணும். அப்படி பதிவு செஞ்ச இந்த சிறப்பு பயிற்றுநர்கள் தான் இந்தியாவிலே மிக மோசமாக தமிழ்நாடு அரசு நடத்திக்கிட்டு இருக்கு.
தமிழகம் முழுவதும் தோராயமாக எவ்வளோ ஆசிரியர்கள் இருக்காங்க?
கிட்டத்தட்ட தொடக்க நிலையில் வந்து 1600 சிறப்பு பயிற்றுநர்கள் இருக்கிறோம்.
இது எல்லாருமே 1வது முதல் 5வது வகுப்பு.
1வது முதல் 8ஆம் வகுப்பு வரை எடுக்கிறோம். இப்போ 12ஆம் வகுப்பு வரையுமே எடுக்கிறோம். 12ஆம் வகுப்பு வரையுமே எடுக்கிறோம்.
உங்க பேரு பொருள்?
என் பேர் சேதுராமன். நான் மாநில தலைவராக சிறப்பு பயிற்றுனர் சங்கத்துக்கு மாநில தலைவராக இருக்கிறேன்.
Okay, okay.